திருப்பதி ஏழுமலையானின் ஆசிகள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். கொங்கண பெருமாளாக திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாளை குருவாய் நினைத்து வழிபடுவதற்கு வர இருக்கக்கூடிய வியாழக்கிழமை அற்புதமான குருநாள் ஏகாதசி வர இருக்கின்றது. குருநாள் ஏகாதசி என்று யார் ஒருவர் தனது குருவையே பெருமாளாய் நினைத்து வழிபடுகிறார்களோ அவர்கள் வாழ்வில் அற்புதங்கள் ஏற்படும். என்ன அற்புதங்கள் ஏற்படும்? குரு பார்வை என்ன கொடுக்கும்? கோடி நன்மையைத்தான் கொடுக்கும். வரும் ஆகஸ்ட் 29ஆம் தேதி குருநாள், நாளை மறுநாள். அந்த நாளில் நீங்கள் கொங்கண சித்தரை மனதார் நினைத்து ஓம் ஸ்ரீம் கொங்கண சித்தரே நமோ நம, ஓம் ஸ்ரீம் கொங்கண சித்தரே நமோ நம. இந்த மந்திரத்தை நீங்கள் எப்படியாவது வரும் வியாழக்கிழமை ஏதோ ஒரு இனிப்பை உங்கள் உள்ளங்கை லெஃப்ட் கையில் உள்ளங்கையை வச்சு ரைட் கையை மேலே வச்சு உங்களோட தொப்புள் கொடி கட்ட வச்சு வடக்கு திசை பார்த்து திருப்பதி ஏழுமலையானை பார்த்து அமர்ந்திருக்கின்றோம் என்ற மனநிலையில் இந்த மந்திரத்தை 108 முறை ஜபம் செய்யுங்கள். ஜபம் செய்த பிறகு இந்த இனிப்பை துளசி செடிக்கு கீழே தூவி விடுங்க, அல்லது நெல்லி செடி அல்லது மருதாணி செடி, இந்த 3 செடியோட வேர்ல இதை தூவி விடுங்க. அங்கு இருக்கக்கூடிய எறும்புகள் அதை சாப்பிடும். அந்த விருட்சத்துக்கு இருக்கக்கூடிய செல்வ சூட்சமங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். குருவருளும் கிடைக்கும், பெருமாளின் ஆசைகளும் கிடைக்கும், உயிர்கள் அனைத்தும் உங்களை வாழ்த்தும். இந்த அற்புதமான வழிபாட்டை அனைவரும் செய்துட்டு இரவு தூங்க போகும்போது கொங்கணரோட ஆசிகள் முழுமையாக கிடைக்கணும்னு வேண்டிட்டு உறங்குங்கள். பெரும் மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார் திருப்பதி ஏழுமலையான். திருப்பதி ஏழுமலையில சூட்சமமான ஜீவசமாதியாக இருக்கிறது நம்ம கொங்கணர் ஐயா தான். கொங்கணர் ஐயாவை ஏகாதசி என்று வழிபடணும்னாவே ஒரு ஆசிகள் கிடைக்கணும். அந்த ஆசிகள் கிடைத்தங்காட்டிக்கு நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். நீங்க இந்த வழிபாட்டை மறக்காம செய்யுங்க. என்ன வழிபாடுகள் செய்ய போறீங்க மறக்காம வழிபாடுகளை செஞ்சுட்டு உங்களோட பதிவை கீழே போடுங்க. கொங்கண சித்தர் என்று கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வழிபாடு மந்திர ஜபம் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க துளசி தீர்த்தம் எடுத்துக்கொள்வது இன்னும் பல அற்புதத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இதை வரும் வியாழக்கிழமை அனைவரும் செய்து வளமும் நலமும் பெறுங்கள். வாழ்க பணமுடன். தொடர்ந்து செப்டம்பர் 9ஆம் தேதியிலிருந்து ஹார்ட் சக்கரா அநாகதா என்கின்ற ஒரு அற்புதமான ஒரு வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்களோட மன அழுத்தங்கள் சரியாக, மன பயம் சரியாக, கவலைகளும் துன்பங்களும் காணாமல் போக இந்த வாட்ஸ்அப் ஒர்க் ஷாப் வழிநடத்தும். இதில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையே ஆனந்தமாக இருக்கும். செப்டம்பர் 8ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு திருச்சியில் நடைபெற இருக்கின்றது. திருச்சியில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். செப்டம்பர் 8 திருச்சி என்னை சந்திக்கலாம். செப்டம்பர் 15ஆம் தேதி கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் பணவளக்கலை பயிற்சி வகுப்பு சென்னையில் நடைபெற இருக்கின்றது. செப்டம்பர் 22ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு மதுரையில் நடைபெற இருக்கின்றது. பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். வளமும் நலமும் பெற்று ஆனந்தமாய் செல்வ செழிப்புடன் வாழுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். கொங்கணரின் ஆசிகள் முழுமையாக கிடைக்கட்டும். ஓம் நமோ நாராயண நாராயணா. மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க.